வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிற அந்த சிறப்பு பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்களும் ஒரே மாதத்துல பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஜூன் மாத இறுதியில 30ஆம் தேதி சனி வக்ரம் ஆயிட்டார். ராசி அதிபதி பாத்தீங்கன்னா வக்ரம் ஆயிட்டார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டு அதிபதியான அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருந்து 13ஆம் தேதி 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனும் சுக்கிரனும், சுக்கிரன் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் கடகராசிக்கு. அடுத்து சூரியன் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். புதனாகப்பட்டவர் ஜூலை 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியான அடுத்தடுத்த பெயர்ச்சிகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு நீண்ட கால பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் குடும்பத்திற்காகவும் தன்னுடைய தொழிலுக்காகவும் எவ்வளோ எவ்வளோ உழைச்சிருக்கிறீங்க. உங்களை மாதிரியான உழைப்புக்கு யாருமே நிகர் ஆகாது. சில ஒரு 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 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மகர ராசி அன்பர்கள் அந்த செய்த தொழிலாகப்பட்டது பாத்தீங்கன்னா ஜே ஜேன்னு இருந்தது, ஓஹோன்னு இருந்தது. அந்த அளவிற்கு தொழில் செய்தீங்க. உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே உதவி செய்தீங்க. உங்களுக்குன்னு ஒரு பைசா சேர்த்து வைக்கல இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பும் வருமானமும் எல்லாமே பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்காக தூக்கி கொடுக்கப்பட்டதே தவிர உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நாள் கூட நீங்க யூஸ் பண்ணல. ஒரு நாள் கூட நீங்க தேட்டருக்கு போய் ஒரு சினிமா கூட பார்த்திருக்க மாட்டீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். குடும்பம் வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துக்காக நம்ம போனோம், குடும்பத்தை நல்லா சந்தோஷமா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சு குடும்பத்துக்காக நீங்க எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்காக எந்த விதமான ஒரு வாழ்க்கையும் வாழாமல் நகர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்திற்கு மேலாக தான் உங்களுடைய வாழ்க்கை என்னன்னுன்றது உங்களுக்கு தெரிஞ்சது. என்னைக்கு அந்த ஏழரை சனி உங்களுடைய ஜென்ம சனியா மாறிச்சோ விரய சனியில இருக்கும்போது கூட, ஏன்னா அப்போ கூட நீங்க குடும்பத்துக்காக தான் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கு படிக்க வைக்கிறது, தம்பி தங்கைகளுக்கு படிக்க வைக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கா அண்ணனை அவர்களுடைய குடும்பத்திற்கு உதவி செய்வது, உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுடைய மருத்துவ செலவுக்கு செலவு பண்றது, இப்படி உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே மற்றவர்களுக்காக செலவு செய்வது, அதுலயே அந்த பாத சனி ஃபுல்லாவே உங்களுக்கு விரயமாயிடுச்சு. அடுத்து ஜென்ம சனி எப்போ வந்ததோ அன்னையில இருந்துதான் உறவினர்கள்னா யாரு, பெற்றோர்கள்னா யாரு, கூட பிறந்தவங்கள்னா யாரு, நண்பர்கள் யாரு, இப்படின்னு ஒவ்வொருத்தரையும் பத்தி பாத்தீங்கன்னா அப்படி பிச்சு பிச்சு வைக்கக்கூடிய ஒரு நேரத்தை நீங்க கண்கூடாக பார்த்திருப்பீங்க. ஆக எத்தனை பேர் ஒரு நல்ல மனிதர்கள் கூட நம்ம பழகிட்டு இருந்திருக்கோம் இத்தனை நாள் வரைக்கும், இந்த மாதிரியான ஒரு மனிதர்களை நம்ம இத்தனை நாள் நம்ம கூடயே வச்சிட்டு இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்க ஆரம்பிச்சிருச்சு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. எப்படி பாருங்க, உங்களுடைய சனியாகப்பட்டவர், உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டவர் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ஒரு ஜென்ம சனி நடந்திருந்ததுன்னா, இந்த ஒரு 7.5 சனி நடந்திருந்ததுன்னா எவ்வளோ ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க, எவ்வளோ ஒரு பிரச்சனைகளிலிருந்து நீங்க தப்பிச்சு வந்திருப்பீங்க வெளியில. அது எல்லாமே நமக்கு தெரியாம போச்சே. இன்னைக்கு பொழுதுதான் இந்த ஒரு வருஷத்துக்கு மேலாக தான் யார் யார் எப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு மீண்டும் நீங்க பேக் டு ஃபார்ம் வருவதற்கு உண்டான ஒரு தகுந்த மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது. நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நேரம்னா இந்த மாதத்துல இருந்து இந்த 4 கிரகங்களும் அந்த உங்களுடைய ராசி அதிபதியும் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போகுது. யார் யாரெல்லாம் எதிரியா இருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இல்லாம இருந்தாங்களோ, உங்களுடைய கடன் பிரச்சனைகளால தொழில்ல கடன் வந்திருக்கு, அந்த கடன் பிரச்சனையினால உங்களுடைய மனைவியோ கணவனோ விட்டு போகின்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். சில பேருக்கு இந்த கடன் தொந்தரவுனால காதல் பண்ணக்கூடிய அந்த மனைவி திருமணத்தை கூட பண்ணி வைக்க முடியாமல், திருமணம் கூட செய்ய முடியாமல் தள்ளி வச்சுக்கிட்டே ஒத்தி வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. நம்ம இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம இன்னும் 1 வருடம் கழித்து கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்படி உங்களுடைய திருமண வாழ்க்கையை கூட ஒத்தி வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். உங்களுடைய ராசி அதிபதி வக்கரமா இருக்கிறார், எவ்வளவோ ஃபாஸ்டா நீங்க வேலை செய்ய போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியான அந்த செவ்வாயாகப்பட்டவர் அவர் 5ஆம் இடத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு செல்வதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. வேலை செய்யறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். சில 2 வருஷத்துக்கு முன்னாடி ஜென்ம சனிலாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரே இடத்துலயே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க. அவன் என்ன கொடுமைப்படுத்தினாலும் அதே இடத்துல அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு வேலை செய்தவங்க என்னைக்கு உங்களுக்கு ஜென்ம சனி விலகி போச்சோ அன்னையில இருந்து அந்த வேலையை விட்டுட்டு வெளியில வந்துட்டீங்க. இன்னொரு வேலையை எதிர்பார்த்து போனா கூட அந்த வேலையில கூட இருக்க முடியாத ஒரு மனநிலையில இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய ஏமாற்றம் உங்களை வேலை செய்ய விடாம தடுத்துக்கிட்டே இருக்கு. எத்தனை பேர்கிட்ட நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கு. இத்தனை பேர்கிட்ட நம்ம ஏமாந்து நிக்கிறோமே, இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம கூட பிறந்தவங்களோ நம்மளுடைய பெற்றோர்களோ நம்மளுடைய கணவன் மனைவியோ யாருமே வரமாட்டேங்கிறாங்களே, இவர்கள்லாம் இருந்து எதற்கு, இல்ல நான் தான் இருந்து எதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவுல அந்த வேலை சம்பந்தமான இழப்புகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு வருஷம் இருக்கிறீங்க, அடுத்து வேலையை விடுறீங்க, திரும்ப ஒரு வருஷம் இருக்கிறீங்க, அடுத்து வேலையை விடுறீங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. அதுலயும் இப்போ கல்லூரி படிப்பு முடிந்து வேலை தேடக்கூடியவர்களுக்கு வேலையே கிடைக்கல. ஒரு 6 மாசமா பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் மகர ராசி அன்பர்கள் வேலை கிடைக்காம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், நீங்க இந்த மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திறமைகளை தொழிலா வெளியில கொண்டு வாங்க. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக யார்கிட்டயாவது கடன் வாங்கினா மகர ராசி அன்பர்கள் இன்னுமே கடன் வாங்குறதுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். ஏன்னா கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். யார்கிட்டயாவது ஒரு சின்ன அளவுல கடன் வாங்கி நீங்க உங்களுடைய தொழிலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய திறமைகள் வெளியில வந்து அது நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு பிரிந்த திருமண தம்பதிகள், ஒரு வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு, குழந்தை இல்லாத ஒரு பிரச்சனையினால நாங்க 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கும் அவருக்கும் சுத்தமாவே ஒத்து போகல, நான் ஒண்ணு பேசுறேன் அவர் ஏதோ பேசுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா கூட என்னை இருக்க விட மாட்டேங்கிறாரு, எங்க அம்மா கிட்ட என்ன பேச விட மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரிந்த தம்பதிகள்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். ஏன்னா பெற்றோர்களை இழந்து வரக்கூடிய அந்த பெண்களுக்கும் பெற்றோர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கும் உண்டான அந்த பிரிவு பாத்தீங்கன்னா திருமண தம்பதிகளுக்கு அந்த மூன்றாம் நபர்கள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த பிரிவு தான் நிறைய இருக்கு. அதனால நீங்க இந்த மகர ராசி என்பவர்கள் எப்போதுமே திருமணம் ஆயாச்சுன்னா தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா பெற்றோர்களுக்கும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை உண்டு. ஏன்னா நம்மளுடைய பையன் இப்படி செய்யறானே அப்படின்னு நேரா பார்க்காம, நம்மளுடைய பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறாளே அப்படின்னு அவர்களும் நேராக பார்க்காமல் அது தனியாக இருக்கும்போது இரண்டு குடும்பங்களும் சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ பிரிந்த தம்பதிகள் நீங்க எதுவுமே நினைச்சுக்க வேண்டாம். நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து உங்களுடைய மனதார உட்காந்து பேசிட்டீங்கன்னாலே உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துடும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல மகர ராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, எப்போதும் போல குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதே சமயத்துல நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு, ஏன்னா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறதுனால உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு, அதாவது உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருது இந்த மாதத்துல, ஜூலை மாதத்துல பார்த்துட்டு அன்னைக்கு போய் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் ஒரு அர்ச்சனை செய்து அதுல ஒரு 4 தீபம் மாத்திரம் அந்த கோயில்ல போய் விளக்கு ஏத்திட்டீங்கன்னாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகள் கூட விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும், எங்களுக்குன்னு அட்வைஸ் பண்றதுக்கு யாரும் இல்லை, கவுன்சிலிங் மாதிரி நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதாவது கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, முதலீடு ரீதியாக, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு, ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு உங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி ஜோதிட ரீதியாக கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் இல்லை, உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஜோதிடர் அதாவது ஜாதகம் எழுதணும், அடுத்து நியூமராலஜி படி ஜாதகம் எழுதணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் ஜாதகம் PDF மூலமா எழுதி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதையும் கேட்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.